குட் மார்னிங். குட் மார்னிங்மா. என்னம்மா ஒரு மாசமா ஆபீஸ் லீவ் போட்டு வராம இருக்க? எவ்வளவு ஒர்க்கு பெண்டிங்ல இருக்கு. என்னம்மா நீ இப்படி பண்றியம்மா? ஓகே ஓகேம்மா, நான் எதுவும் கேட்கலம்மா.
குடும்பத்துல பல பிரச்சனை மேடம். மனம் ஒரே உளைச்சலா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல மேடம்.
ஓகே ஓகேம்மா, என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு தான் சொல்லம்மா, உனக்கு விருப்பம் இருந்தா.
சொல்றேன் மேடம். எங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பெல்லாம் வலிக்குதுன்றாரு. எப்ப பார்த்தாலும் கை வலி கால் வலின்னு ஏதாவது ஒரு வலின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. என்ன பண்றதுனே தெரியல. நைட்லயும் சரியா தூக்கமே இல்லை. எப்ப பார்த்தாலும் செல்போனை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதனால கண்ணும் போச்சு காதும் போச்சு ரிப்பேரா. எல்லா டாக்டர்கிட்டயும் கூட்டின்னு போயாச்சு, எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுல வேற எனக்கு வேற யூட்ரஸ் ப்ராப்ளம். என்ன பண்றதுனே தெரியல மேடம். சரியா சரியா இப்ப என்ன பண்றதுன்னா எங்கன்னா சாமியாரா போயிடலாமான்னு இருக்கு மேடம்.
ஐயோ சாமியாரா போயிடாதம்மா, உன்னை போலீஸ் புடிச்சிட்டு போயிடும்.
வேற என்னதான் பண்றது சொல்லுங்க மேடம்.
என்னம்மா நீ ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைன்னு சொல்வேன்னு பார்த்தா ஒன்பதாயிரம் பிரச்சனைய சொல்ற.
ஆமாம் மேடம், எங்கள் வீட்லேயும் பசங்க நல்லா படித்தாலும் எக்ஸாம் அப்போ மறந்து போயிடுதுன்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் பண்ணுறது?
உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் டாக்டர் கிட்ட போகாம மருந்து மாத்திரை சாப்பிடாம ஒரு தீர்வு இருக்கு. ஏன்னா எனக்கும் மருந்தா இருந்ததே அதுதான்.
மேடம்
அப்படியா மேடம்?
மேடம் மேடம் சொல்லுங்க மேடம். உங்க கைய காலா பிடிக்கல, காலையே காலா பிடிச்சு கேக்குறேன் மேடம்.
ஐயோ சரி சரி எழுந்துருமா, என் காலை வாரி விட்டுறாத. சொல்றேன், அதாவது இதுக்கு எல்லா தீர்வும் மனவளக்கலை யோகால இருக்கு. எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மனவளக்கலை யோகால ப்ரொஃபஸரா இருக்காங்க. உங்க நல்ல நேரம் இன்னைக்கு அவங்க என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே
அதனால அவங்க வரட்டும், அவங்க கிட்டயே நம்ம எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அவங்க கிட்டயே கேட்டுடலாம். ஓகேவா? ஓகே மேடமே வந்துட்டாங்க.
மேடம்.
மேடம் வாங்க, மேடம் வாங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். வாழ்க வளமுடன் மேடம்.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன்.
உட்காருங்க.
நான் வெளியே ஒரு ஃபோன் கால் பேசிட்டு இருந்தேன். அப்போ ஏதோ மனவளக்கலை மனவளக்கலைன்னு சத்தம் கேட்டது. என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அதான் மேடம், எல்லா பிரச்சனையும் உங்க காதுல விழுந்திருக்கும். எங்க மெம்பர் சொன்ன பிரச்சனை எல்லாம், ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம். அதனால நம்ம மனவளக்கலையில இதுல எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குல்ல மேடம். அதை நீங்களே உங்க வாயால எங்க மெம்பர்ஸ் கிட்ட ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயமா சொல்றேன், நீங்க சொன்ன எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு இந்த மனவளக்கலை யோகால இருக்கு. இந்த மனவளக்கலை யோகாவை ரொம்ப எளிமையா வடிவமைச்சு கொடுத்தவர் அந்த போட்டோல இருக்கிறாங்க பாருங்க, தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள். இதுல உடலுக்கு ரொம்ப எளிமையா உடற்பயிற்சி இருக்கு. கை பயிற்சி, கால் பயிற்சி, தசைநார் மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, மகராசனம், மசாஜ், ஃபோர்டீன் பாயிண்ட் அக்குப்ரெஷர், ரிலாக்ஸேஷன்னு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனியா பயிற்சிகள் இருக்கு.
ஓ
அது மட்டும் இல்லாம உயிரை வளமா வச்சுக்கிறதுக்கு சித்தர் கலையாம் காயக்கல்ப பயிற்சி கூட இருக்கு. நீங்க கூட யூட்ரஸ் ப்ராப்ளம் சொன்னீங்க பாருங்க, அதுக்கான தீர்வு இந்த காயக்கல்ப பயிற்சியில இருக்கு.
எஸ்.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காயக்கல்ப பயிற்சியை நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம எல்லாருமே எப்போதுமே Indira Nagar women's association ladies மாதிரி என்றும் இளமையா இருக்கலாம்.
ஓ சூப்பர்.
அடுத்து பாத்தீங்கன்னா மனசை வளமா வச்சுக்கிறதுக்கு அற்புதமான ஒன்பது வகையான தவ பயிற்சிகளும் இருக்கு. எட்டு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையா வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நம்மளோட பிரசிடென்ட் பாத்தீங்கன்னா மல்லிகா மேம் தேனி மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுறுசுறுப்பா ஓடிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமா மேடம்.
அவங்க கூட இந்த மனவளக்கலை யோகாவை கத்துட்டு இருக்காங்க.
ஓ
அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட இதுல வெற்றி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க பாருங்க, லதா ஸ்ரீனிவாசன் மேம், அவங்க கூட மனவளக்கலை யோகாவை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ
எண்பத்தாறு வயசு பிரேமா சீனிவாசன் மேம், அடுத்து நம்ம கற்பகம் பத்மநாதன் மேம்லாம் கூட தொடர்ந்து இந்த பயிற்சியை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா நம்மளோட சீனியர் மெம்பர்ஸ் எல்லாருமே இந்த மனவளக்கலை யோகா உறுப்பினர்களா இருந்து கிளப்புக்கு வர அந்த மனவளக்கலை யோகாக்கு வராட்டாலும் வீட்டுல இருந்து பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓ சூப்பர் மேம். ஓ
ஓ, அப்படிங்களா மேடம்? ரொம்ப சந்தோஷம். இந்த கிளாஸ் எங்க நடக்குதுங்க மேடம்?
இது எல்லா மனவளக்கலை மன்றங்கள்லையும் இந்த பயிற்சிகள் நடக்குது. நம்ம திருவான்மியூர் மனவளக்கலை மன்ற யோகா அறக்கட்டளையின் கீழே இந்திரா நகர் தவ மையத்துல ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில பதினோரு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் மனவளக்கலை யோகா பயிற்சிகள் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு கூட அங்க ஆனுவல் டே செலிப்ரேஷனை சிறப்பா கொண்டாட போறாங்க. நான் கூட அங்கதான் போய்கிட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாரும் வரீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம். மின்னல்.
ஓ வரோம் மேடம். சொன்னீங்கல்ல, அதான் எங்க ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் மின்னல் மாதிரி சறுக்குன்னு போயிட்டாங்க.
ஆமா. ஓ ஆ
ஏன்னா இது மின்னல் இன்ஃபோடெக் தானே மேடம்?
ஓ.